இயேசு கிறிஸ்துவின் இனிதான திருப்பெயர் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்கள் வாழ்வில் பேராசீர்வாதமான நாளாக இருக்க நமது ஆண்டவர் தாமே அருள் புரிந்தருள்வாராக. தினம் ஒரு அருட்சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மத்தேயு நற்செய்தி நூலிலே 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது: நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உரைக்கின்றார். அன்பானவர்களே, அரசன் ஒருவன் நான் ஒரு சிறந்த ஆட்சியாளராக இருக்க எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கேட்டானாம். ஞானி உடனடியாக கொஞ்சம் களிமண், ஒரு சிறிய பஞ்சு துண்டு, கொஞ்சம் சர்க்கரையோடு 3 குடுவைகளில் தண்ணீர் கொண்டு வரும்படி கூறினார். அனைத்தையும் கொண்டு வந்தார்கள். ஞானி களிமண் துண்டை எடுத்து முதலாவது குடுவைக்குள் போட்டார். இரண்டாவது பஞ்சு துண்டை எடுத்து இரண்டாவது குடுவைக்குள் போட்டார். மூன்றாவது சர்க்கரையை மூன்றாவது குடுவைக்குள்ளாக போட்டார். ஞானி அரசரை அழைத்து, பாருங்கள், களிமண் போடப்பட்ட குடுவையில் இருந்த தண்ணீர் சேறாக மாறியிருந்தது. ஞானி சொன்னார், களிமண் அந்த தண்ணீரை சேறாக மாற்றிவிட்டது. இதுபோல சிலர் களிமண் போல தாங்களும் கெட்டு மற்றவர்களையும் கெட்டு போக வைக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடாது. பஞ்சை பாருங்கள், பஞ்சு தண்ணீரை உறிஞ்சி கொண்டது. இது மற்றவர்களுடைய வாழ்க்கையை சுரண்டி வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கைக்கு நிகரானது. அவ்வாறும் இருக்கக்கூடாது. சர்க்கரையை பாருங்கள், இந்த தண்ணீரிலே கரைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த தண்ணீர் சுவை மிகுந்ததாக இருக்கிறது பாருங்கள். அதுபோல தாங்களும் தங்களை கரைத்து மக்களுக்கு பயனுள்ள விதமாக வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அன்பானவர்களே, டேவிட் லிவிங்ஸ்டன் என்கின்ற தேவ மனிதர் இங்கிலாந்து தேசத்திலே ராபர்ட் மொஃபட் என்கிற ஒரு தேவ ஊழியர் ஆப்பிரிக்க தேசத்திலே மிஷினரிகளின் தேவையை குறித்து பேசிக் கொண்டிருந்த பொழுது 23 வயதுடைய மருத்துவராக அவர் இருந்தார். ஆப்பிரிக்க தேசத்திற்கு மிஷினரி பணி செய்வதற்காக டேவிட் லிவிங்ஸ்டன் தன்னை அர்ப்பணிக்கின்றார். ஆப்பிரிக்க தேசத்திற்கு சென்றார். ஆண்டவருடைய ஊழியத்தை மிக சிறப்பாக செய்தார். மருத்துவ சேவையின் மூலமாக கிராமங்களில் உள்ள மக்களுக்கு ஆண்டவருடைய அன்பை அவர் வெளிப்படுத்தினார். அது மட்டுமல்ல, ஆப்பிரிக்க தேசத்திலே அடிமை வியாபாரம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. டேவிட் லிவிங்ஸ்டன் அதை பார்த்து மனம் உடைந்தவராக எப்பொழுதெல்லாம் அடிமைகளை பார்க்கிறாரோ அவர்களை விலை கொடுத்து வாங்கி விடுதலை செய்வாராம். இப்படி 84 அடிமைகளை அவர் விடுதலை செய்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த அடிமைகளை நீங்கள் விரும்பினால் சுதந்திரமாக செல்லலாம் என்று கூறினாராம். நீங்கள் விரும்பினால் என்னோடு கூட இருக்க வேண்டுமானாலும் இருக்கலாம் என்றாராம். அந்த அடிமைகள் அவரோடு கூட இருப்பதற்கு விருப்பம் தெரிவித்தார்கள். அவர்களை கிறிஸ்துவுக்குள் நிலைப்படுத்தினார். அடிமை வியாபாரிகளினுடைய பகைவர் என்கிற இடத்திற்கு அவர் தள்ளப்பட்டார். இதனாலே அவரை கொலை செய்வதற்கும் அவர்கள் முயற்சித்தார்கள். ஒருமுறை அவர் மீது எரியப்பட்ட ஈட்டி அவருடைய கழுத்தை உரசி சென்றதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஆண்டவருடைய ஊழியத்தை சிறப்பாக செய்த டேவிட் லிவிங்ஸ்டன் கிறிஸ்துவுக்காக அந்த ஆப்பிரிக்க மண்ணிலே உப்பாகவும் சர்க்கரையாகவும் தன்னை கரைவதற்கு ஒப்பு கொடுத்து பணி செய்தார். நோய்வாய்ப்பட்டவராக தன்னுடைய 58வது வயதிலேயே அவர் மறுமைக்குள்ளாக பிரவேசிக்கின்றார். மறுமைக்குள் பிரவேசித்தார் என்கிற செய்தி இங்கிலாந்து தேசத்திற்கு சொல்லப்பட்டது. இங்கிலாந்து தேசத்திலிருந்து அவரை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி வைத்த மிஷினரி ஸ்தாபனம் அவருடைய உடலை இங்கிலாந்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியதாம். ஆனால் ஆப்பிரிக்க மக்கள் டேவிட் லிவிங்ஸ்டனுடைய இதயம் எங்களையே சார்ந்திருந்தது, ஆப்பிரிக்க மக்களையே சார்ந்திருந்தது. ஆகவே அவருடைய இதயம் இங்குதான் அடக்கம் பண்ணப்பட வேண்டும் என்று அவர்கள் விருப்பம் தெரிவித்தபடியினாலே டேவிட் லிவிங்ஸ்டனுடைய இதயமும் உள் உறுப்புகளும் எடுக்கப்பட்டு ஆப்பிரிக்காவில் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடல் பதப்படுத்தப்பட்டு இங்கிலாந்து தேசத்திற்கு அடக்கம் செய்யப்படும்படியாக கொண்டு செல்லப்பட்டது. ஆம் அன்பானவர்களே, கிறிஸ்துவின் பணியில் தன்னை கரைத்து ஆப்பிரிக்க மக்களுக்கு ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தி காண்பித்தார் டேவிட் லிவிங்ஸ்டன். இன்று நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கடமை தவறாதவர்களாக நாம் செயல்படுவோம் என்றால் நாமே நீரில் கரைந்து நீருக்கு சுவை கொடுக்கக்கூடிய சர்க்கரைக்கு ஒப்பானவர்கள், கரைந்து சுவையேற்றம் தருகின்ற உப்புக்கு ஒப்பானவர்கள். அன்பானவர்களே, நம்முடைய பகுதியிலே அநேக பெண்கள் வெளியில் செல்லாமல் வீட்டு கடமைகளை மட்டும் நிறைவேற்றுகிற இல்லத்தரசிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் அந்த பணிக்கென்று தங்களை அர்ப்பணித்தவர்கள். பலர் வெளியில் செல்கின்றோம், வேலை செய்கின்றோம். நாம் அந்த வேலையை செய்வதற்கென்று அர்ப்பணித்திருக்கின்றோம். அன்பானவர்களே, எந்த வேலைக்காக நம்மை அர்ப்பணித்திருக்கின்றோமோ அந்த வேலையில் கடமை தவறாமல் நாம் செயல்படுவோம் என்றால் நாமே நீரில் கரைந்து சுவை கொடுக்கிற சர்க்கரைக்கு ஒப்பானவர்கள். இந்த அருமையான நாளிலும் நாம் நீரில் கரைந்து சுவை கொடுக்கிற சர்க்கரையாக இந்த சமுதாயத்தில் கடமை தவறாமல் நாம் செயல்படுவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள்வாராக. ஆமேன்.